We may quash the complaint.
தமிழக அரசியலில் நீண்ட காலமாக இழுபறியில் இருந்த விஜயலட்சுமி வழக்கு இப்போது உச்சநீதிமன்றத்தில் ரத்து செய்யப்பட உள்ளதாக நீதிபதிகள் ஒப்புக் கொண்டிருப்பது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைந்துள்ளது. இந்த வழக்கு இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் விஜயலட்சுமி என்பவரால் திருமண வாக்குறுதி மீறல் மற்றும் ஏமாற்றுதல் போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தொடங்கப்பட்டது. ஆரம்பத்தில் சில மாதங்களிலேயே இந்த வழக்கு வாபஸ் பெறப்பட்டாலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் மீண்டும் புதிய குற்றச்சாட்டுகளுடன் மறுதொடர்பு செய்யப்பட்டு காவல்துறையின் அழைப்பாணைகள் மூலம் சீமானை இலக்காக்கியது. இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் சீமானின் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட போதும் உச்சநீதிமன்றத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி நடந்த விசாரணையில் இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்பதும் இதன் பின்னணியில் அரசியல் நோக்கங்கள் இருப்பதும் தெளிவாக வெளிப்பட்டது. இதனால் இந்த வழக்கு ரத்து செய்யப்பட உள்ளது. இந்த வழக்கு திமுகவின் திட்டமிட்ட அரசியல் உக்தியாகவே பார்க்கப்படுகிறது. விஜயலட்சுமியை ஒரு கருவியாக பயன்படுத்தி சீமானின் தமிழ் தேசியவாத குரலை அடக்குவதற்கு முயற்சி நடந்ததாகவும், குறிப்பாக தேர்தல் காலங்களிலும் நாம் தமிழர் கட்சியின் மாநாடுகளின் போதும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சீமானின் பொதுக்கூட்டங்களுக்கு முன்பும் திமுக ஆதரவாளர்கள் சமூக ஊடகங்களில் இந்த குற்றச்சாட்டுகளை பரப்பி சீமானின் செல்வாக்கை குறைக்க முயன்றதாகவும் கருதப்படுகிறது. ஆனால் இந்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. உச்சநீதிமன்றத்தின் இந்த முடிவு சீமானின் உறுதியையும் அவரது தொண்டர்களின் அசைக்க முடியாத ஆதரவையும் மேலும் வலுப்படுத்தியுள்ளது.